அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம இரண்டு விஷயம் பத்தி பேச போறோம். ஒண்ணு, புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பல நாள் சிறையில இருந்து நேற்று இரவு வெளி விடுதலையானாரு. அதை நம்ம அனைவரும் பார்த்திருப்போம். அனைவரும் நம்ம தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் ஒரு பெரும் மகிழ்ச்சியை மகிழ்ச்சியா கொண்டாடி வரவேற்று மகிழ்ந்தாங்க அவரை. அதை எல்லாரும் சோசியல் மீடியால பார்த்திருப்போம். ஆஹ் அதை குறித்தும் மற்றும் இன்னைக்கு சென்னையில நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை மாநில கலந்தாய்வு நடைபெற்றது. ஆஹ் அதுல பேசப்பட்ட சில முக்கியமான விஷயங்களை பத்தி நம்ம பேசணும். தொடர்ச்சியா வந்து ஒரு சமூக வலைதளங்கள்ல பதிவு போட்டாலோ, இந்த அதிகாரத்தை நோக்கி, இந்த ஆட்சியாளர்கள் நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினாலோ, எது பண்ணாலுமே ஒரு ட்விட்டர்ல பதிவு போட்டாவே கைது பண்ணுவாங்க இந்த திமுக அரசாங்கம். அதிமுக செய்ததே இவங்களும் ரெண்டு பேரும் மாத்து ஒரு மாற்று இல்ல, ரெண்டு பேருமே அதே தான் பின்பற்றுவாங்க. ஒரு பதிவு போட்டாலே கைது பண்ற இவங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பயங்கரமான குற்றச்சாட்டுகளை அதிகார வர்க்கத்தை நோக்கியும் அந்த திமுக அரசு செய்யற தவறுகளையுமே சுட்டிக்காட்டி பேசி வந்தாரு. அது மட்டுமின்றி அண்ணன் thirumavalavan அவர்கள் குறித்து விமர்சனங்களும் வைத்து வந்தார். யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க இல்ல. அவர் அண்ணன் thirumavalavan குறித்து விமர்சனம் பண்ணி வந்தாரு. அப்படி இருக்கக்குள்ள நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பிசிகே கட்சி சார்ந்த சில நபர்கள் வந்து அவரை தாக்குறாங்க. அது எவ்வளவு பொதுவான இடம் அது, அது மெயின் ரோடு. டிஜிபி அலுவலகம் முன்னாடி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை நல்லாவே தாக்குறது அனைத்து காணொலியுமே நம்ம பதிவு செஞ்சிருக்காங்க, அனைவருமே நம்ம பார்த்ததுதான். ஆனா அதுல கொடுமை என்னன்னா, வழக்கு போடப்பட்டது அடிச்சவங்க மேல இல்ல, அடி வாங்கின அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேல. இவர்கிட்ட வந்து யாரோ இவர் இவரு அடிச்சிருப்பாரு, இவங்க வந்து ஒரு நாலு பேரா வந்து எதிர்பாராத இடத்துல அடிச்சு போட்டாங்க. அப்ப ஒரு அடி வாங்கின ஒருத்தர் மேல பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மீது ஒரு வழக்கை போட்டு, அது எப்படிப்பட்ட வழக்கை போட்டிருக்காங்க அப்படின்னா குண்டாஸ் போட்டிருக்காங்க. இல்ல ஒண்ணும் புரியல, குண்டாஸ் என்ற சட்டம் வந்து எதற்காக கொண்டு வரப்பட்டது, இது எதுக்கெல்லாம் போடுறாங்கன்றதே ஒண்ணும் புரியல. குண்டாஸை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னே உங்களுக்கு தெரியுதா, இல்ல வேணுமென்னே அவங்க செய்யறாங்களா என்று நம்மளுக்கு தெரியல. குண்டாஸ் என்ற சட்டம் எதுக்கு? இந்த பாலியல் குற்றங்களை ஈடுபடுறவங்களுக்கு, மணல் கொள்ளை அடிக்கிறவங்களுக்கு, தொடர்ச்சியா வந்து கொலை செய்யறவனுக்கு, இந்த மாதிரி கொடூரமான குற்றங்களை செய்யும் நபர்களுக்கு தான் குண்டாசு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு குற்றம் பண்ணாரு அப்படின்னு அந்த குற்றம் எதுவுமே நிரூபிக்கப்படாதனாலதான் அவர் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான வழக்கறிஞர்கள், நாம் தமிழர் கட்சி சார்ந்த வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்கறிஞர் நம்ம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவங்க வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து போராடியதுனால நீதிமன்றம் இவரை குண்டாசுல இருந்து ரத்து பண்ணி நேற்று இரவு புழல் சிறையில இருந்து விடுவிச்சுட்டாங்க. அப்படியே இப்ப சில குரூப்லாம் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க பொதுவெளியில, அதுவும் பார்க்க முடியுது. இவர் ஏர்போர்ட் மூர்த்தி எல்லாம் எதுக்கு விடுதலை செஞ்சுங்க, இவர் தான் வந்து ஒரு பதற்றத்தை உண்டாக்கக்கூடிய நபர் சமூகத்துல அப்படி இப்படின்னு பதிவு போடுறாங்க. யாரு? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பதற்றத்தை உண்டாக்குறாரா?
அண்ணன் மூர்த்தி அவர்கள் பேசுவதை குறித்து பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும், தமிழ் சமூகங்களுக்கிடையே ஒரு ஓர்மையை இணைக்க வேண்டும், அனைவரும் ஒன்னா இருக்கணும் என்று பேசக்கூடிய நபர். அப்படிப்பட்ட நபர் பதற்றத்தை உண்டாக்குறாரா? ஒரு சிலர்லாம் வந்து ஒற்றுமையை உருவாக்குறாங்களாம். அது எதுக்கு நம்மளுக்கு? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி நாம் தமிழர் கட்சி மேடையாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி மேடையாகட்டும், தமிழ் தேசியவாதிகள் தமிழர்கள்ல ஒன்றுபடணும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு நல்ல மனிதர். அவரை போய் அவங்க ஏதோ பிரிவினைவாதி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது சொல்லக்கூடிய பிரிவினைவாதிகள் தான் சொல்றதே, இவரை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நீதிமன்றத்துக்கு முன்னாடி அம்பலப்பட்டு போயிட்டாங்க இவங்க. ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டது. இதன் மேல இவங்க வந்து நெருக்கடி கொடுப்பாங்க. அதையெல்லாம் எதிர்கொள்றதுக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தயாரா தான் இருக்காரு. நாம் தமிழர் கட்சி என்றுமே அவருக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதையும் கூறுகிறேன். அடுத்த கட்டமா வந்து இன்று சென்னையில வழக்கறிஞர் பாசறை மாநில கலந்தாய்வு நாம் தமிழர் கட்சி சார்பாக நடத்தப்பட்டது. இந்த கலந்தாய்வு வந்து தொடர்ச்சியா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஒரு பாசறைக்குமே வந்து கலந்தாய்வு போட்டு வர்றார். மாணவர் பாசறையா இருக்கட்டும், மகளிர் பாசறை, நம்ம இளைஞர் பாசறை அனைத்துக்குமே. அதை தொடர்ந்து வழக்கறிஞர் பாசறைக்கும் போட்ட இன்னைக்கு தொடங்கினாரு. என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான நாம் தமிழர் கட்சி பாசறையில வழக்கறிஞர் பாசறையும் ஒன்று. அது மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா ஒரு அடிப்படையே வந்து சட்டம் தான் அனைத்துமே. நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம அனைவருமே இருக்கிறோம். நம்ம என்னதான் முரண் வைத்தாலும் ஆஸ் அ கான்ஸ்டிடியூஷன் தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அந்த லீகல தான் நம்ம போய் ஆகணும். அதனால இப்ப நம்ம ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறோம், நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு ஆர்ப்பாட்டம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம முறையான அனுமதி வாங்கணும். அப்ப அனுமதி வந்து நம்ம வந்து வாங்கினாலையும் வாங்குறதுக்கும் ஒரு வழக்கறிஞர் வந்து அதை பேசி இது பண்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அப்ப வழக்கறிஞர் என்பது ஒரு தூண் மாதிரி. அண்ணன் சீமான் அவர்கள் என்று வந்து ரொம்ப சரியா வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் அந்த மாதிரி என்ன சொன்னார் அப்படின்னா, வழக்கறிஞர்களுக்கு கட்சியில பத்து ஆண்டுகள் இருக்கட்டும், பதினஞ்சு ஆண்டுகள் இருக்கட்டும், எத்தனை ஆண்டுகள் வேணா பயணிச்சுட்டு இருக்கட்டும், நேத்து வந்தவங்களா இருக்கட்டும், நம்ம வழக்கறிஞர்கள் வந்து அவங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க வந்து அவங்க மேல கேஸ் இருக்கு அப்படின்னா அது உடனடியா அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கு அந்த கேஸை நீக்கி விடணும். உறுதுணையா இருக்கணும் வழக்கறிஞர்கள். நல்லா செயல்படுறீங்க, தொடர்ச்சியா இதே போல இன்னும் அதிகப்படுத்தி வழக்கறிஞர்களை இணைச்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா என்ன கேஸ் அப்படின்னா எது கொலை பண்ணது, கொள்ளையடிச்சது, மணல் திருடினது அந்த மாதிரி கேஸ் இல்ல. மக்களுக்காக போராட்டத்துல நின்ற கேஸ் தான் நம்ம மேல உறவுகள் மீது இருந்திருக்கும். நம்ம தொகுதியிலே எத்தனை உறவுகள் மீது இருந்திருக்கு, அந்த கேஸ் இன்னுமே போயிட்டு தான் இருக்கு. அப்ப ஒரு ஒரு தொகுதியிலுமே வழக்கறிஞர் பாசறை என்பது மிக முக்கியம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மிக மிக அவசியம். நம்ம அண்ணன்கள்லாம் சொன்னாங்க, மூத்த வழக்கறிஞர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்பு தேர்தலை காட்டிலும் வந்து இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி மீது அதிகமான வழக்குகளும் அழுத்தங்களும் கொடுக்கப்படும் என்று சொன்னாங்க. அதனால அதனை எதிர்கொள்வதற்கு சரியான முறையில் நம்ம ப்ரிப்பேர் ஆயிக்கணும். முன்னாடி நம்ம மீது வழக்கு விட போதுங்க, அப்ப என்ன பண்ணணும், என்ன மாதிரி வழக்கு போடுவாங்கன்னு தெரியும் நம்மளுக்கு. நம்ம இதுவா பேசிட்டான், இது இந்த போராட்டத்துல இப்படி பண்ணிட்டான், இதை உடைச்சிட்டான், இவ்வளவுதானே, அப்ப அதற்கு தயாராகிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரையை கொடுத்தாங்க. மிகச்சிறந்த ஒரு கலந்தாய்வு இது. அதே போல ஒரு நம்ம நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்களுக்கு ஒரு பெருமை என்ன அப்படின்னா, எந்த கட்சி தலைவர்களுக்குமே இல்லாத வழக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட முன்னூறுன்னு நினைக்கிறேன், ஒரு இருநூத்தி எண்பதோ என்னவோ இருக்குன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. அப்ப எத்தனை வழக்கு என்னைக்கு என்னைக்கு போடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியலையே கணக்கு. ஒரே நாள் எழுபது வழக்கு என்னவோ போட்டாங்க நம்ம ஐயாவை அடிச்சதுக்கு, நம்ம ஐயாவை அடிச்சதுக்கு. அப்ப ஒரு நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் இருக்கிறதுக்கு பெருமை தான் படுறாங்க எல்லாருமே. அப்ப தொடர்ச்சியாக வந்து ஒரு கட்சிக்கு பலமா இருக்கக்கூடிய ஒரு பாசறையா வழக்கறிஞர் பாசறை இருக்கு. அதை நாம இந்த தேர்தலில் சரியான முறையில அணுகணும். இப்போ ஒரு வேட்பாளரே நம்ம போய் நிறுத்துறோம் அப்படின்னா அதுக்கு வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஒரு ஆ போற இடத்துல பெரிய ஆவோ கால் சொல்லி போடாம எது பண்ணாலுமே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க வேட்புமனு தாக்கல. அது தயாரா இருக்காங்க, நான் எப்படா எப்படா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் எந்த காரணத்தை சொல்லி நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம சரியானதாக வந்து நம்ம அந்த வேட்பாளர்களை நிறுத்தணும். முதல் வெற்றி என்ன? வேட்புமனு ஏற்கப்பட்டது, தேர்தல் ஆணையத்தால் ஏற்கப்பட்டதுன்றது தான் முதல் வெற்றியா இருக்கும். அப்ப அதை நோக்கிய திட்டங்களை நம்ம வகுத்துட்டு அதை நோக்கிய திட்டங்களை சரியா நீங்க வச்சுக்கணும், ஆர்கனைஸ் பண்ணணும். அதை வந்து நீங்க முறையானதா நீங்க அந்த பதிவுகள்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்கப்படுது. அது சொல்ல தேவையில்ல, அனைத்து வழக்கறிஞர்களும் பண்ணிடுவாங்க. இந்த இது போன்ற முக்கியமான விடயங்கள் அனைத்துமே பேசப்பட்டது. ஆஹ் தொடர்ச்சியா இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு நடக்கக்கூடிய மாநாட்டுக்கான வேலைகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதை குறித்து அண்ணன் பேசினாரு. அதே போல வருகிற ஆறாம் தேதி அந்த நம்ம நிர்வாக குழு பொறுப்பாளர்களுக்கு வந்து கலந்தாய்வு இருக்கு. அதுலதான் வந்து மாநாட்டுக்கான திட்டங்கள் வகுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப தொடர்ச்சியா களத்துல இயங்கிக் கொண்டே இருக்குது நாம் தமிழர் கட்சி. ஆஹ் மாற்றத்திற்கான மக்களின் மாநாட்டுல பெருந்திரளா வந்து நம்ம உறவுகள் கலந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு அண்ணன் வழக்கறிஞர்கள்ட்டயும் ஒரு வேண்டுகோளா வச்சாரு. அப்ப அதை நோக்கிய பயணங்கள் நம்ம செய்யணும். அடுத்த காலம் சந்திப்போம். உங்களுடைய பார்வை என்னன்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.